பேர்லின் ஸ்ரீ மயூராபதி முருகன் ஆலய மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் இருபத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஆறு மணி தொடக்கம் எட்டு இரண்டு மணி வரையில்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை பார்வையிட்டுள்ள முக்கிய அரசியல் புள்ளிகள் கைதுக்கு எதிராக விசனம். வெளிநாட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் காலத்தின் தேவை, இலங்கையின் நற்பெயரை பாதுகாக்க வேண்டும் என்கிறார் அனுர. இலங்கைக்கும் பிரித்தானியாவுக்கும் கடன் உடன்படிக்கை, முதலீட்டாளர்களின் நம்பிக்கை பெரும் வகையில் நகர்வு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் பாதிக்கப்படும் தமிழ் மக்கள் நஷ்டஈடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண் சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது. இலங்கை கடற்பரப்பிற்குள் செல்ல வேண்டாம், போராட்ட நிறைவில் ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். கைது செய்யப்பட்டு தற்போது சிறைச்சாலை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட அரசியல்வாதிகள் பலரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு விரைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது உடல் நலத்தை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க தற்போது சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட இன்று காலை முதலே பல்வேறு அரசியல்வாதிகளும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளனர். இதன்படி சிங்கப்பூரிலிருந்து நேற்றைய தினம் இரவு நாடு திரும்பிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இன்று சனிக்கிழமை காலை பார்வையிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பார்வையிட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ சி அலவத்துவல, நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா உள்ளிட்ட பலரும் வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கைக்கும் பிரித்தானியாவிற்கும் இடையே இருதரப்பு கடன் உடன்படிக்கையொன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பெட்ரிக் மற்றும் இலங்கை நிதியமைச்சின் செயலாளர் ஹர்சன சூரியபெரும ஆகியோர் நேற்றைய தினம் இந்த உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர்.
இலங்கை பாரிஸ் கிளப் நாடுகளின் கடன் வழங்குநர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்படுத்திக் கொண்ட கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின் கீழ் நேற்றைய உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளதாக இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். இலங்கையுடன் இருதரப்பு கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதில் மகிழ்ச்சியடைவதாகவும் இது கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதற்கான முக்கிய மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த செயற்பாட்டினூடாக முதலீட்டாளர்களின் நம்பிக்கை மீண்டும் பெற முடியும் எனவும் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் என்ட்ரு பெட்ரிக் தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அசல் கடனை திருப்பிச் செலுத்தும் வகையில் நேற்றைய உடன்படிக்கை கைச்சாத்தாகியுள்ளது.
இலங்கையின் நற்பெயரை சர்வதேச அளவில் மேம்படுத்துவது ஒரு தூதுவரின் பொறுப்பு என்று ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள் மற்றும் முன்னுரிமை வர்த்தக ஏற்பாடுகளை செய்வது காலத்தின் தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். புதிதாக நியமிக்கப்பட்ட ஏழு தூதரக தலைவர்களுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
புதிதாக நியமிக்கப்பட்ட தூதரக பிரதானிகளை வாழ்த்திய ஜனாதிபதி வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நியாயமாக செயல்பட வேண்டும் என்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து உன்னிப்பாக கவனம் செலுத்தி உடனடியாக தலையிடுமாறும் ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவுறுத்தினார். மேலும் இலங்கை தற்போது பொருளாதார ஸ்திரத்தன்மையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் எனவே நாட்டின் தற்போதைய தேவைகள் மற்றும் சவால்களை புரிந்து கொண்டு செயல்படுவது முக்கியம் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். குறிப்பாக வெளிநாட்டு வருமானம் ஈட்டுவதில் முதலீடு, ஏற்றுமதி, சுற்றுலா மற்றும் வேலைவாய்ப்பு ஆகிய நான்கு துறைகளில் தூதரகங்களுக்கு விசேட பொறுப்பு இருப்பதாகவும் அதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். பொருளாதாரத்தின் வெளிப்புற ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டுவதில் முக்கிய காரணியாக இருக்கும் அனைத்து அந்நிய செலாவணி வழிகளும் தூதரகங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன என்றும் இதன் மூலம் இலங்கை பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பை வழங்க முடியும் என்றும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டினார்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் தமிழ் பேசும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவதாக திருகோணமலை மாவட்ட நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி கட்சியின் மாவட்ட பிரதி அமைப்பாளரும் கிண்ணியா பிரதேச சபை உறுப்பினருமான அப்துல் ஹசான் முகமது பசீர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத சட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்ட தமிழ் பேசுகின்ற அனைவருக்கும் நஷ்ட ஈட்டினை அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இன்று ஆட்சி செய்கின்ற இந்த அரசாங்கத்திற்கு இந்த அரசாங்கம் கூட ஆட்சி பீடம் ஏறுவதற்கு முன்னர் பிடிஏ என்கின்ற சட்டம் இந்த நாட்டிற்கு தேவையில்லை, இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தினை தெரிவித்திருந்ததையும் நாங்கள் பார்க்கின்றோம். நீதிமன்றத்தினுடைய எந்த விதமான விசாரணைகளோ எந்த விதமான அழைப்பாணைகளும் இன்றி ஒருவரை ஒருவரை கைது செய்து அவரை தண்டிப்பதற்கான அதிகாரத்தையும் உரிமைகளையும் இந்த சட்டம் வழங்குகின்றதென்றால் அது எந்த அளவு தூரம் ஒரு மனித உரிமை மீறலாக, ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமைகளை மீறக்கூடியதாக இருக்கின்றது என்பதை மிக தெளிவாக மனித உரிமை சம்பந்தமாக விளக்கமுள்ளவர்கள் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்றோம், யுத்த காலங்களிலே பயங்கரவாத தடை சட்டமாகிய இந்த பிடிஏ சட்டத்தின் மூலம் தமிழ் பேசுகின்ற மக்கள் ஒரு ஒரு கொடூரமான முறையிலே அவர்கள் அந்த சட்டத்தை பயன்படுத்தி குறிப்பாக தொண்ணூறு நாட்கள், குறைந்த நாட்கள் தொண்ணூறு நாட்களாகவும் கூடிய நாட்கள் அவர்கள் விரும்பியவாறு நாட்களை அதிகரித்து அதிகரித்து அவர்களை அடைத்து அவர்களை துன்புறுத்தி சில போது தண்டனைகள் வழங்கக்கூடிய வெறும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடிய நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சட்டத்தை இல்லாமல் செய்வோம் என்று தற்பொழுதும் இந்த அரசாங்கம் சொல்லிக்கொண்டு காலத்தை தொடர்ந்து நீடிக்காது, காலத்தை இழுத்தடிப்பு செய்யாமல் உடனடியாக இந்த நாட்டிலிருந்து இந்த பி டி ஏ என்ற சட்டம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்.
பிரித்தானியாவில் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் முப்பத்தேழு வயதான மற்றொரு இலங்கையர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை தெற்கு வேல்ஸ் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பிரித்தானியாவின் கார்டிஃப் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு வயதான நிரோதா கல்பானி நிபுன் ஹெல்ல என்ற பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த வியாழக்கிழமை காலை ஏழு முப்பத்தி ஏழு மணி அளவில் கார்டிஃப் நகரின் சவுத் மோர்கன் பிளேஸ் என்ற இடத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெற்கு வேல்ஸ் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் முப்பத்தி இரண்டு வயதான நிபுன் ஹெல்லகே டோனா நிரோதா கல்பனி நிவன் ஹெல்ல என்ற பெண்ணை உயிரிழந்த நிலையில் மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண்ணை நன்கு அறிந்திருந்த திசர வெரகலகே என்ற முப்பத்தி ஏழு வயதுடைய இலங்கை இளைஞன் சம்பவ இடத்திற்கு அருகிலுள்ள சீவோல் ரோட் பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் குறித்த இளைஞன் மீது கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கார்டிஃப் நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் பாலைப்பாணி கிராமத்தில் தனிமையில் இருந்த வயோதிப பெண்ணொருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மாங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பாலைப்பானை கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த வயோதிப பெண்ணொருவர் வீட்டில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவின் பாலைப்பானை கிராமத்தில் தனிமையில் வசித்து வந்த எழுபது வயதுடைய ராமசாமி ராமாயி எனும் மூதாட்டி வீட்டில் சடலமாக கிடப்பதாக கிராமத்தவர்களால் நேற்று மாலை மாங்குளம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற மாங்குளம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதோடு இன்று காலை கிளிநொச்சி தடயவியல் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மூதாட்டியிடமிருந்து நகை உள்ளிட்ட பொருட்களை களவாட வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படும் நிலையில் மாங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை வில்லூன்றி கந்தசுவாமி ஆலய தேர் திருவிழா பக்தர்களின் பேராதரவுடன் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றுள்ளது. இன்றைய தினம் தீர்த்தோற்சவமும் நாளைய தினம் பூங்காவனமும் இடம்பெற்று திருவிழா இனிதே நிறைவடையுள்ளது.
அந்த சிறு குழந்தை அற்புதமாக இருக்கும்.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரி முன்னெடுக்கப்பட்ட தொடர் வேலை நிறுத்த போராட்டம் இன்றுடன் நிறைவிற்கு வந்துள்ளது. தமிழக கடற்றொழிலாளர்களின் விடுதலை குறித்து முதலமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளரை சந்தித்து பேசுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சிறையில் உள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுதலை செய்ய மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த பதினோராம் தேதி முதல் ராமேஸ்வர கடற்றொழிலாளர்கள் காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தி வந்தனர். இதனால் ராமேஸ்வரம் பகுதியில் மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்லாமல் கரையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுடன் ரூபாய் பதினைந்து கோடி வரை மீன் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்வது குறித்தும் மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது குறித்தும் தமிழக முதலமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளரை சந்தித்து பேசுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அனைத்து விசைப்படகு மீனவர் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சேசுராஜா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கடந்த பன்னிரண்டு நாட்களாக ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க செல்லாமல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரும் விசைப்படகு கடற்றொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு வேலை நிறுத்த போராட்டத்தை மீளப்பெறுவதாக அறிவித்துள்ளனர். மேலும் மீன்பிடிக்கச் செல்லும் கடற்றொழிலாளர்கள் இந்திய கடல் எல்லையை தாண்டாமல் மிகவும் பாதுகாப்புடன் மீன்பிடிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நியூயார்க்கில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சுற்றுலா பயணிகள் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பேருந்தில் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஐம்பத்து நான்கு சுற்றுலா பயணிகள் பயணித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நியூயார்க்கில் நயாகரா நீர்வீழ்ச்சிக்கு சென்று திரும்பிய சுற்றுலா பேருந்து ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் இந்தியா, சீனா, பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்வையிட்ட பிறகு சுற்றுலா பயணிகள் நியூயார்க் நகரத்திற்கு திரும்பிச் சென்றபோது பவலோவிலிருந்து கிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த விபத்தில் குழந்தைகள் யாரும் உயிரிழக்கவில்லை எனவும் வேறு யாரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என்றும் பல பயணிகள் மருத்துவ சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை பார்வையிட்டுள்ள முக்கிய அரசியல் புள்ளிகள் கைதுக்கு எதிராக விசனம். வெளிநாட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் காலத்தின் தேவை, இலங்கையின் நற்பெயரை பாதுகாக்க வேண்டும் என்கிறார் அனுர. இலங்கைக்கும் பிரித்தானியாவுக்கும் கடன் உடன்படிக்கை, முதலீட்டாளர்களின் நம்பிக்கை பெரும் வகையில் நகர்வு. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தினால் பாதிக்கப்படும் தமிழ் மக்கள் நஷ்டஈடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை. பிரித்தானியாவில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண் சந்தேகத்தின் பேரில் இளைஞர் ஒருவர் கைது. இலங்கை கடற்பரப்பிற்குள் செல்ல வேண்டாம், போராட்ட நிறைவில் ராமேஸ்வரம் கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.